இப்ப நீங்க பார்த்தது விமான விபத்தை தான் பார்த்துருக்கீங்க. இந்த விமான விபத்து எங்க நடந்ததுன்னா, குஜராத் மாநிலத்துல இருக்கிற தலைநகரமான அகமதாபாத்ல இருக்க இந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்துல தான் இந்த விமான விபத்து நடந்திருக்கு. உலகமே வந்து இதுக்காக மிகவும் வருத்தப்பட்டு துக்ககரமான ஒரு பெரும் விபத்தாக இது வந்து நடந்திருக்கு. ஏர் இந்தியா விமானம் மதியம், அதாவது 12/6/2025 மதியம் 1:38 மணிக்கு சரியா வந்து லேக்கானது பறந்தது. அப்போ பறந்து ஒரு நிமிடத்திலேயே ஏறக்குறைய 425 அடி வரைக்கும் தான் மேல பறந்தது. பறந்த ஒரு நிமிடத்துல வந்து, அதாவது மருத்துவ விடுதியில மருத்துவர்கள் தங்கக்கூடிய அந்த விடுதியில போய் அது அப்படியே இப்படி குத்திருச்சு செங்குத்தா. அது அந்த விபத்து நடந்தா அந்த வீடியோல பாருங்க, நல்லா தெரியும். அதுல போய் செங்குத்தா குத்திருச்சு. அதுக்கப்புறம் அந்த என்ன நடந்தது ஏதுன்னு பாக்குறதுக்குள்ள ஏறக்குறைய உடனேயே அங்கிருந்து ஒரு 204 உடல்கள் அங்க வந்து மீட்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இது வந்து தாங்க முடியாத ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வாக இருக்கு. இந்த விமான விபத்துலாம் ஏன் இப்படி நடந்ததுன்னா, உடனே அங்கிருந்து மீட்பு படையினர்லாம் வந்து 108 ஆம்புலன்ஸ் வந்து அங்கே உடனே அவைலபிளாக எல்லாம் மீட்கிறதுக்கு உண்டான அனைத்து வேலைகளையும் அங்கே இருக்கிற ஊழியர்கள் ஏறக்குறைய இதுக்காக ஒரு 50 பேர் நியமித்து அந்த ஊழியர்கள்லாம் மீட்டுட்டு இருக்காங்க. மீட்டு எடுத்துட்டு போயிட்டு மருத்துவமனையில சேர்க்கும்போது ஏறக்குறைய இங்கிருந்து எடுத்துட்டு போகும்போது உயிரற்ற உடலாகத்தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. 2 பேர் வந்து ஐசியூல இருக்காங்க. மொத்தம் இதுல 242 பேர் பயணிச்சிருக்காங்க. அதுல 232 பேர் விமானிகள், 10 பேர் வந்து விமான பணியாளர்கள், அதுல 2 பேர் ஓட்டுநர் பைலட்டுங்க. இதுல வந்துட்டு இந்தியர்கள் வந்து 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் வந்து பிரிட்டனை சேர்ந்தவங்க, 7 பேர் போர்த்துகீசியர்கள். இந்த விமானம் அகமதாபாத்ல புறப்பட்டு லண்டன்ல போய் மாலை 6:25 மணிக்கு தரை இறங்கி இருக்கணும் முறையாக. ஆனா அதுக்குள்ள புறப்பட்ட ஒரு நிமிடத்துல விபத்தாயிடுச்சு. இந்த விபத்து வந்து அந்த மருத்துவ விடுதியில விழுந்ததுனால இந்த விபத்துல இந்த விமானம் வந்து அகமதாபாத்துக்கு முன்னாடி பிரிட்டன்ல இருந்து வந்திருக்கு. அங்கிருந்து வந்த விமானம் தான் அகமதாபாத்ல இருந்து பயணிகளை ஏத்திட்டு போயிருக்கு. அப்போ இந்த மருத்துவ விடுதியில போய் இடிச்சதுனால அங்க இருக்கிற அந்த மருத்துவர்கள்லாம் ஏறக்குறைய 40-50 பேத்துக்கு மேல அவங்களுக்கு அடிபட்டு அவங்களும் ஏறக்குறைய இறந்துட்டாங்க. அவங்களையும் கொண்டுட்டு போய் எல்லாம் மருத்துவர்கள்லாம் போய் மருத்துவமனையில சேர்த்துருக்காங்க. இப்போ அங்க இறந்தவங்க 204 உடல்களை எடுத்ததுல அது வந்து மருத்துவமனையில இருந்து அங்கிருந்த விடுதியில இருந்து இறந்தவங்களா அல்லது விமானத்துல இருந்து வந்த இறந்தவங்களான்னு அது வந்து இன்னும் உறுதியா சொல்ல முடியாத அளவுல இருக்கு. அதுல வந்து ஒருத்தர் மட்டும் உயிர் பிழைச்சிருக்காரு. அவரு வந்துட்டு சொல்றாரு, அவரு பிரிட்டனை சேர்ந்தவர். அவரு என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து 7, 8 இருக்கையில அமர்ந்தவர். அந்த இருக்கையில இருந்தவர் 11A இருக்கையில விஸ்வேஷ்குமார் ரமேஷ் என்பவர். அவர் வந்து பிரிட்டன் குடியுரிமையை பெற்றவர். அவர் என்ன சொல்றாருன்னா, பறந்து ஒரே நிமிடத்துல இந்த விபத்து ஏற்பட்டது, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே தெரியல. அவர் ஒருத்தர் மட்டும்தான் இப்ப உயிர் பிழைச்சி அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. மற்றவங்களாம் அந்த விமானத்துல போனவங்களோட உறவினர்கள்லாம் பதறி அடிச்சு போய் யாருக்கு என்ன ஆனது ஏதானதுன்னு தெரியாம எல்லாம் அவங்கவுங்க விமான நிலையத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமான நபராக விஐபியாக குஜராத் மாநிலத்தோட முன்னாள் முதல்வர் 2016 to 2021 வரைக்கும் அங்க வந்து அவர் முதல்வராக இருந்திருக்கிறாரு விஜய் ரூபானி அவர்கள். அவரும் இறந்து விட்டதாக தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இந்த விமானத்தை இயக்கறதுக்கு முன்னாடி பல்வேறு சோதனைகள் வந்து பண்ணுவாங்க. அந்த சோதனைகள் குறித்து நான் பின்னாடி சொல்ல வரேன். இதுல வந்து ஃப்ளைட் ரேடார்னு ஒன்று இருக்கு. அதாவது விமானத்தை பறக்கும்போது கண்காணிக்கக்கூடிய அந்த எந்திரத்துக்கு பேரு தான் ஃப்ளைட் ரேடார். அதுதான் சொல்லுது, இந்த விமானம் வந்து 425 உயரத்துல பறக்கும்போது லேக் ஆன உடனே அது போய் மருத்துவ விடுதியில குத்திருச்சு என்று சொல்லி அதுதான் சொல்லுது. அதே போல விமான வானிலை முன்னறிவிப்பு கருவின்னு ஒன்று இருக்கு, மெட்டார் கருவி. அதுவும் வந்துட்டு சரியான தகவல்கள் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஆயிடுச்சு என்று சொல்லி மெட்டார் கருவி, அந்த கருவியின் மூலமாகவும் இதை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விமானம் வந்து ஏன் இந்த விபத்து ஏற்படுது என்று, எதனால இப்படி ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்படும், விமானத்தை இயக்குவதற்கு முன்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் விமான பணியாளர் ஓய்வு பெற்றவர் வீரர் அவர் வந்து செல்வராமலிங்கம் வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியும் இப்போ உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்க.
ஒரு விமானம் வந்து பறக்கிறதுக்கு தயாராகிறதுக்கு பறக்கிறதுக்கு முன்னாடி நிறைய குழுக்கள் வந்து அதோட சோதனைகள் வந்து செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, என்ஜின் துறையில வந்து நிபுணத்துவம் பெற்ற பொறியாளர்கள் வந்து என்ஜின்ல ஏதாவது அந்த பைப் லைன்ல கிராக்ஸ் இருக்கா, அதுல ஏதாவது கசிவு ஏற்பட்டிருக்கா அப்படிங்கறது வந்து பார்ப்பாங்க. அதே போலவே எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட அந்த பொறியாளர்களை வந்து இப்போ அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் காம்போனன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை பண்ணுதா அப்படிங்கறது வந்து பார்ப்பாங்க. ஹைட்ராலிக் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய காம்போனன்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வேலை செய்யுதா அப்படிங்கிறது அந்த துறையை சார்ந்தவர்கள் பண்ணுவாங்க. ரொம்ப முக்கியமா ஏர் ஃப்ரேம்னு சொல்லக்கூடிய அந்த ஏர்கிராஃப்டோட ஸ்ட்ரக்சர் சம்பந்தப்பட்ட பொறியாளர்கள் வந்து அந்த விமானத்தோட அமைப்புல வந்து ஏதாவது வந்து கிராக் ஆயிருக்கா இல்ல ஒடுங்கி இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. இது எல்லாமே 100% சர்வீசபிளா இருந்தா மட்டும்தான் இதோட குழு தலைவர், இந்த குழுக்கு வந்து ஒரு தலைவர் இருப்பாரு, அவர் சான்றிதழ் கொடுப்பாரு, இந்த விமானம் வந்து பறப்பதற்கு தகுதியான ஒரு விமானம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாருன்னா, விமானத்தை இயக்குவதற்கு முன்னாடி அந்த விமானக்கு இதுக்குன்ட்டு தலைவர்னு ஒண்ணு இருப்பாங்க. அந்த விமானத்தை கண்காணிப்பதற்குன்ட்டு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் முதல்ல அந்த விமானத்தை வந்து பரிசோதனை பண்ணுவாரு. என்ஜின் சரியா இருக்கா, எலக்ட்ரானிக் இதெல்லாம் சரியா, எலக்ட்ரிக்கல்லாம் சரியா இருக்கா, அதே போல வந்துட்டு ஏதாவது லீக்கேஜ் ஏதாவது ஆகுதா அப்படின்ட்டு இந்த மாதிரி எல்லா சோதனையும் பரிசோதிச்சுட்டு எல்லாம் சரியா இருந்தாக்கா ஒரு சர்டிஃபிகேட் பண்ணுவாரு. அந்த சர்டிஃபிகேட் பண்ணின பிறகுதான் விமானத்தை வந்து எடுக்கணும், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராமலிங்கம் அவர் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த விமானத்தை எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் சர்டிஃபிகேட் பண்ணியாச்சு, அப்பையும் எப்படி இந்த விபத்து ஏற்படுது அப்படின்னா, குறிப்பிட்ட உயரத்துல பறக்கும்போது டக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும். அதாவது பருந்துகள், பறவைகள், அது வந்து அந்த ரெக்கை மேல அலுமினியத்தால் செய்யப்பட்டது என்பதனால அது மெலிதாக பருந்துகளோட ரெக்கை உரசுனால அது வந்து பெண்டாகி ஓட்ட விமானத்துல வந்து பெருசாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பருந்துகளோ பெரிய பெரிய பறவைகளோ உரசிட்டாக்க அந்த மாதிரி ஆகும். அதாவது புறப்பட்டு 3 நிமிடத்துக்குள்ள இந்த மாதிரி பெரும் விபத்துகள் ஏற்படுமா. அதனால என்ன பண்ணுவாங்கனாக்க, பருந்துகள் அதாவது பறவைகள் வந்து அங்க பறக்காத மாதிரி பறவைகள் கட்டுப்பாட்டு கருவிகள் அங்க அந்த விமான நிலையத்துல பொருத்தப்பட்டிருக்கும் என்று சொல்றாரு. அப்போ அந்த இன்னொரு சந்தேகத்தையும் சொல்றாரு, அந்த விமானத்துல அப்ப அந்த கருவி பொருத்தப்பட்டிருக்கா இல்லையா, அதாவது பறவைகள் இங்க வந்தா இது ஒரு விதமான அதை விரட்டக்கூடிய அளவுக்கு ஒரு சப்தத்தை ஏற்படுத்தி விரட்டும், அந்த கருவி அங்க பொருத்தப்பட்டிருக்கா இல்லையான்னு தெரியல என்று சொல்றாரு. இது எல்லாமே யூகத்தின் அடிப்படையில தான் பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இது எல்லாமே உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்லை. அந்த கருப்பு பெட்டின்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த கருப்பு பெட்டியை கண்டுபிடிச்சாதான் உறுதிப்பட்ட தகவல்கள், இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, அதாவது மனித கோளாறா அல்லது எந்திர கோளாறா அல்லது பறவையினால் ஏற்பட்ட கோளாறா என்று இந்த மாதிரி பல்வேறு யூகங்கள் அடிப்படையில இப்ப பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கருப்பு பெட்டி கண்டுபிடிச்சாதான் உறுதியான எதனால இந்த விபத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த விமான தயாரிப்பு நிறுவனமான டாடா நிறுவனம் அந்த விமானத்துல பயணிச்ச அந்த 242 பேருக்கும் ஏறக்குறைய 1 கோடி ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த மருத்துவ முகாம்ல போய் இடிச்சு அந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டது இல்லையா, குடியிருப்பு பகுதியில, அந்த பகுதியிலையும் இவங்க கட்டி கொடுக்கறதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன் என்று சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில அந்த விமானம் விழுந்த உடனே அந்த வீடியோவில் பாருங்க, ஃபுல்லா எல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கும். அது அணைக்கிறதுக்கு உடனே விரைந்து ஃபயர் சர்வீஸ் வந்து அதை அணைச்சிட்டு இருக்கு. மற்றும் இந்த விமானம் வந்து டாடா நிறுவனம் அவங்களோடது, போயிங் நிறுவனம் வந்து இதை வந்து தயாரிச்சிருக்கு. ஏறக்குறைய 2016ல இருந்து அந்த விமானம் இயங்கிட்டு இருக்கு. 1 மில்லியன் பயணியர்களை எடுத்துட்டு போய் விட்டிருக்கிறதாக சொல்றாங்க இந்த விமானம். அப்படிப்பட்ட இந்த விமானம் எப்படி வந்துட்டு இது வரைக்கும் விபத்தே இல்லாம இயங்கின இந்த நிறுவனம் இப்ப இப்படி நடந்ததுக்காக வேண்டி ரொம்ப வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிச்சிருக்காங்க. அக்கா கனிமொழி அவர்கள் கூட இரங்கல் தெரிவிச்சு அவங்க கூட அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது விலைமதிப்பற்ற உயிர்களை பறித்த அகமதாபாத் விமான விபத்து சம்பவத்தால் ஆழ்ந்த வருத்தமும் அதிர்ச்சியும் அடைந்தேன் என்று அவங்களுடைய வருத்தத்தையும் சொல்லியிருக்காங்க. அதே போல நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களும் அவருடைய வருத்தத்தை மிகவும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. சாத்தியமுள்ள அனைத்து வழிகளிலும் மீட்பு பணிகளை விரைந்து மீட்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அனைவருக்கும் ஆறுதலையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த விமான விபத்துல இது மாதிரி கோர விபத்துக்கள் இனிமே நடக்காம இருக்கணும். மனிதர்களுடைய ஒவ்வொரு உயிரும் மிக மிக முக்கியமானது. விபத்துக்களை தடுக்கிறது எப்படி என்ன என்று அரசாங்கங்கள் ஆராய்ந்து இந்த மாதிரி விபத்துக்கள் இனிமே நடக்காத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்தோட கடமை, ஒன்றிய அரசாங்கத்தோட கடமை. modi யும் இரங்கல் தெரிவித்து செய்திகள் ட்வீட் பண்ணியிருக்காரு. ஆனாலும் இது போன்ற விபத்துக்கள் தவிர்க்கப்படுவது மிகவும் நல்லது. இது வந்து மிகவும் கோர விபத்தாகவும் இருக்கு. இனிமே இது மாதிரி நடக்கக்கூடாது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்கிட்டு கருத்து பெட்டியில பகிர்ந்து உங்களுடைய ஆதரவை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.